IPL 2025 ஆக்ஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பெஸ்ட் பைஸ் யார் யாரெல்லாம் பண்ணிக்கிறா, அதாவது வந்துட்டு இந்த ரிட்டன்ஷன்லாம் சூப்பர் ரிட்டன்ஷன்ப்பா, இந்த ரேட்டுக்கு இந்த பிளேயர்லாம் வர்த்து தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி டாப் 10 ரிட்டன்ஷன்ஸ் எந்தெந்த அணிகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். Boys and girls, my Sky from Bala. ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் எந்தெந்த அணிகள்லாம் அவங்களுடைய ரிட்டன்ஷன்ஸை சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பெஸ்ட்டு டாப் அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஒரு டாப் 10 ரேட்டிங்ஸை போட்டிருந்தோம். 10லேருந்து 1 வரைக்கும் எந்தெந்த அணிகள் எந்தெந்த இடங்கள்ல இருக்கிறாங்க Auction போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்தெந்த வீரர்கள்லாம் பெஸ்ட், இந்த top 10 purchases in the retention யாரு. நம்ம இந்த செக்ஷனில் பார்க்க போகிறது எல்லாமே இந்த 10 கோடி, 16 கோடி, 18 கோடி கதையே கிடையாது. இந்த 4 crore retention இருக்குது இல்லையா, அன்கேப்டு பிளேயர்ஸ் எடுத்துக்கோங்க, இந்த பெஸ்ட் அன்கேப்டு பிளேயர்ஸ்லாம் அவங்களுக்கு சூப்பராக வாய்ப்புகள் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லை நீங்கள் வந்து கேப்டாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் கம்மி ரேட்டை கொடுத்து வாங்கினாலும் சூப்பர் தான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மாதிரி ஒரு கம்மி ரேட்டில் பெஸ்ட் ரிட்டன்ஷன்ஸை யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா அபிஷேக் போரல் ஃப்ரம் டெல்லி கேபிட்டல்ஸ். 4 கோடி ரூபாய்க்கு அவர் வந்து ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்திருக்குது. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்ட் அவுட் பர்ஃபார்மன்ஸ், நிறைய இடங்கள்ல வந்து டீம் வந்து தனி ஆளாக நின்று நிப்பாட்டி காட்டினாப்புல, மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு. ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடி இன்னிங்ஸ் ஆடுறாரு, ஆங்கரிங் பண்ணுறாரு. அதே மாதிரி தேவைப்படும் போது ஹிட்டிங்கையும் வந்துட்டு ஸ்ட்ரைக் ரேட் அதிகப்படுத்திக்கிறாரு. ஸோ இந்த வேர்சட்டாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனை வெறும் 4 கோடி ரூபாய்க்கு ஒரு டீம் வாங்கியிருக்கு. பிளேயிங் லெவனில் கன்ஃபார்ம்டு பிளேயர் அப்படிங்கிறது வந்துட்டு சூப்பரான ஒரு பை. ரெண்டாவது பெஸ்ட் ரிட்டன்ஷன் என்ன அப்படின்னா Mohsin Khan for LSG and third பிளேஸ்ல இருக்கிறது ஆயுஷ் படோனி ஃபார் LSG. இந்த ரெண்டு வீரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து LSG சூப்பராக 4-4 கோடி ரூபாய்க்கு அழகாக அல்வா மாதிரி வாங்கி போட்டுக்கிறாங்க. மோசின் கான் வந்து ஒரு சூப்பரான left arm fast bowler. இவரை மாதிரி ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா IPL இவ்வளோ வேரியேஷன்ஸ் காட்டுற ஒரு young left arm pace bowler உங்களால் பார்க்க முடியல. ஏற்கனவே நம்மளுடைய இந்தியன் டேலண்ட் பூலில் வந்துட்டு ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேஸ் பவுலருக்கான அதிகமான நம்பர்ஸ் கிடையாது, வெகு சிலர் தான் இருக்கிறாங்க. அதில் வந்து மோசின் கான் இவ்வளோ வருஷமாக ஸ்டாண்ட் அவுட்டாக இருந்திருக்காரு. பட் ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா அவர் வந்துட்டு இந்த இன்ஜுரி காரணத்தினால அப்பப்போ வெளியே போயிட்டு வந்துருவாப்புல, திடீர்னு காணாமல் போயிடுவார் பாதி சீசனுக்கு மேலே. இந்த முழு சீசனை விளாடுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தடையாகவே இருந்திருக்கு அவருக்கு எப்பவுமே. பட் அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா டேலண்ட் வைஸ் வந்து எக்கனாமிக்கலாக விக்கெட் டேக்கிங் டெலிவரிஸை போட்டு எல்லா இடத்துலையும் டீமுக்கான பவுலிங் அழகாக போட்டு கொடுக்குற ஒரு பிளேயர். இவரை இந்த ரேட்டுக்கு வாங்கினது சூப்பர். அதே நேரத்தில் ஆயுஷ் படோனியும் LSG அற்புதமாக வாங்கியிருக்காங்க. ஏன்னா Ayush Badoni middle order batsman, lower middle order batsman. இந்த கடைசி நிமிஷத்தில் வந்து ஹிட்டிங்கை அதிகப்படுத்தி ஸ்ட்ரைக் ரேட்டை சூப்பராக வச்சு விளாடக்கூடிய ஒரு 170 180 ஸ்ட்ரைக் ரேட் இந்த மாதிரி இருக்கிற வீரர்களை பல டீம் வந்து 14 கோடி ரூபாய்க்கும் 13 கோடி ரூபாய்க்கும் வாங்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இவரை நீங்கள் வந்து வெறும் 4 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவர் மட்டும் சூப்பராக கிளிக் ஆகி எல்லா மேட்சஸும் நல்லா விளாடினார் அப்படின்னா மினிமமாக இவர் ஒரு 300 to 350 runs இந்த ஒரு சீசனில் அடிச்சு கொடுத்துட்டாருனாலே போதுமானது இந்த 4 கோடி ரூபாய்க்கு, அதுவே அதிகம். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்மி பால்ஸை ஃபேஸ் பண்ணுற ஒரு லோவர் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக இருந்துட்டு ஹிட்டராக இருக்கக்கூடிய இவரை 4 கோடிக்கு வாங்கினது மேட்டர்னா மேட்டர், அப்படி ஒரு மேட்டர். நாலாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி.
இவரை வந்துட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வெறும் 6 கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவருடைய டேலண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அற்புதமாக இருக்குது. போன சீசனில் வெறித்தனமாக விளையாடிக்கிறாப்புல, வெறி பிடிச்ச வேங்கையாக போட்டு எல்லாரையும் வேட்டையாடி இருக்கிறாரு. ஸோ இவரை மாதிரி ஒரு பிளேயரெல்லாம் வந்து அதிக ரேட்டுக்கு போவாருப்பா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது இவர் எப்படி அகாமடேட் பண்ணுவான்னு பார்த்தா SRH என்ன பேசி எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னு தெரியல. இவர் வெறும் 6 கோடி ரூபாய்க்கு ஒர்க் அவுட் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. ஐயா ready, come on you are ready அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தூக்கி உள்ளே தூக்கி போட்டாங்க. அடுத்து வந்து ஐந்தாவதாக நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது யார் அப்படின்னா ராகுல் தெவாட்டியா. நம்ம ராகுல் தெவாட்டியா ஒரு 2-3 இயர்ஸாகவே அவருடைய டேலண்ட்டை சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த டீம்லையும் சரி ஆர்ஆரில், அதுக்கப்புறமா ஆர்ஆர் வந்து ஒரு ஃபினிஷராக ஜிடிக்கு வந்து ஜிடியில் அதை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி விளாடுறாரு. 2-3 பால்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிடுறாரு. கடைசி நிமிஷத்தில் அந்த ப்ரெஷர் சுச்சுவேஷனில் வெறித்தனமாக விளாடுறாரு. அந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுற அந்த டேலண்ட்டுக்கெலாம் வந்து 4 கோடி ஒன்றுமே கிடையாது. சூப்பராக அவர் வந்து அழகாக தூக்கி வச்சுட்டாங்க இவங்க ஜிடி வந்து இவரை. அடுத்ததாக ஜிடி 4 கோடி ரூபாய்க்கு அதே மாதிரி ஷாருக் கானை தூக்கி வச்சுக்கிறாங்க. ஷாருக் கமான் my பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வச்சுக்கிறாங்க. அவர் தான் வந்து 6வது பெஸ்ட் ரிட்டன்ஷன் சொல்லலாம். ஸோ 4 க்ரோருக்கு அவரை வாங்குறதுங்கிறது வந்து அசாத்தியமான ஒரு விஷயம். ஏன்னா போன தடவை நீங்கள் அவர் மினி ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா வரைக்கும் அவர் போயிருந்தார். அவ்வளோ பேர் வந்து அவரை எடுத்து நானா நீயானு போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் நல்லா விளையாடிட்டு இருக்கிறாரு அப்படின்றனால அவர் எப்படியாவது வாங்கிடலாம்னு CSK கூட முயற்சி பண்ணுச்சு. பிபிகேஎஸை தாண்டி எல்லா அணிகளுமே அவரை எப்பா thanks பா அவரை வெளியே விட்டதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் கடைசியில் அவரை வாங்கினது ஜிடி. பட் இந்த தடவை ஜிடி அவர் வெறும் 4 கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது வந்து அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 7வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் சஷாங்க் சிங். சஷாங்க் சிங்கை பிபிகேஎஸ் வெறும் 5.5 க்ரோருக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க. போன வருஷம் அவங்களுடைய மிக முக்கியமான பிளேயர் இவர் தான். இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன ரேட்டு போகிறோன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் ஆக்ஷனே கொண்டு வராமல் எப்படியோ அவர் வந்து பதுக்கிட்டாங்க. அசுதோஷ் அண்ட் சஷாங்க் இந்த 2 பேர் தான் மிகப்பெரிய ஹிட்டர்ஸாக இருந்தாங்க போன சீசனில் இவங்களுக்கு. ஸோ அதில் சஷாங்கை அவங்க ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க. எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பிரப்சிம்ரன் சிங் அவங்களுடைய ஓப்பனர். ஒரு ஓப்பனர், எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டரு, வெறும் 4 க்ரோருக்கு நீங்கள் ரீட்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் வந்து செம்ம வேல்யூபிளான ஒரு பை அப்படின்னு நம்ம சொல்லணும். ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது சந்தீப் சர்மா. இவர் வந்துட்டு ரிட்டையர் ஆகிட்டார் கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. அதாவது வந்து இவருடைய லாஸ்ட் இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடி 5 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க அப்படிங்கிற கணக்கில் இவர் வந்து வெறும் 4 கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் பண்ணுற ஆப்ஷன் இருந்தனால அதான் அழகாக பண்ணிட்டாங்க. ஸ்லோ பால் சுடுக்கு பால் போட்டு சாவடிக்கிறது, லாஸ்ட் மினிட்ல வெறியேற்றி வெறுப்பாத்தி அழகு பார்க்குறதுன்னு சொல்லி பல விஷயங்களை அற்புதமாக பண்ணக்கூடிய இவரை வெறும் இந்த மாதிரி ஒரு சாதாரண அமௌண்ட்டுக்கு வாங்குனதுங்கிறது உண்மையாகவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். 10th player அதான் இவர் இல்லாமல் லிஸ்ட்டே கிடையாது, லிஸ்ட்டில் இவர் இல்லாமல் எதுவுமே கிடையாது, இவர் இல்லாமல் இந்த IPL கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீரர். இந்த டோர்னமெண்ட்டே நாங்கள் ஒரு ரூலை திரும்ப பழைய ரூலை வந்து நாங்கள் ரிவைவ் பண்ணி உள்ளே கொண்டு வரோம். இவர் ஒருத்தருக்காக இவர் உள்ளே வந்து எப்படியாவது விளாடணுங்கிறதுக்காக ப்ளீஸ் அவரை கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு IPL லீகே யோசிக்குதுன்னா அந்த லீகை விட பெரிய ஆள் ஒருத்தர் இருப்பாரா அப்படின்னா இருக்கார். இவர் இல்லைன்னா இந்த லீகோட வியூஸ்லேருந்து மக்கள் வந்து டிக்கெட்டு வாங்குற சேல்ஸ்லேருந்து எல்லாம் கம்மியாயிருங்கிறத தெரிஞ்ச அளவுக்கு இந்த டோர்னமெண்ட்டுடைய பிஸ்னஸை கையில் டாப்பில் வச்சிருக்கக்கூடிய the most important player of the tournament MSD Mahendra Singh Dhoni அவரை 4 கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க CSK. இது வந்து அவர் வந்து ஜெனரஸாக போதும்பா என்ன நம்ம சம்பாதிச்சாலும் 4 கோடி ரூபாய்க்கு நீ ரீட்டைன் பண்ணு, நீ கேப்டு பிளேயர்ஸ் எவனா ஒருத்தர் நல்ல நல்ல ரேட்டு நம்ம பசங்களாம் எடுத்து வை, நான் இந்த வருஷம் வருஷம் ஆடுவேனா அடுத்த வருஷம் ஆடுவேனா கிளம்பி போயிட்டே இருப்பேன் நான், எனக்கு எதுக்கு போடு அப்படின்னு அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டதே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து இல்லைப்பா நம்ம எவ்வளோ பெரிய லீக்ல இருந்திருக்கோம், எவ்வளோ பெரிய ஆள், நம்மளை போய் 4 கோடி ரீட்டைன் பண்ணலாமா அப்படின்னு அவர் யோசிக்காமல் இருந்திருக்காரு. இதுக்கு போன தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா மெகா ஆக்ஷனில் வெறும் 12 க்ரோருக்கு அவர் வந்து ரீட்டைன் ஆனார். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பிளேயராக ரீட்டைன் ஆனார் அவர். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேயராக ஜடேஜாவை போடுங்க, நான் ரெண்டாவதாக ஆயிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தவர். ஸோ அதனால் அவர் உண்மையாகவே நம்ம பாராட்டணும் அவருடைய இந்த ஜெனராசிட்டிக்கு, அவருடைய இந்த பெருந்தன்மைக்கு அப்படின்னு சொல்லலாம். மகேந்திர சிங் தோனி 10வது இம்பார்ட்டன்ட் பிளேயர். கரெக்டாக சொல்லணும்னா the most one and only important player of the tournament முதலிடத்தில் இருக்கும் மகேந்திர சிங் தோனி. இதுதான் இந்த டாப் பர்ச்சேஸ் நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ வெறும் 4லேருந்து 6 கோடி ரூபாய்க்குள்ள இவங்க மாதிரி ஒரு அமௌண்ட்டுகளை போட்டு டாப்பு டுப்புன்னு வாங்கி தூக்குனதுங்கிறது வந்து சூப்பரான விஷயம். இதில் ஸ்பெஷல் மென்ஷன் நம்ம ஒருத்தனை கொடுக்குறோம். இந்த 4 to 5 crore ஸ்லாட்டில் அவங்க வரல, அதிகபட்சம் 6 க்ரோருக்குள்ளே கூட வரல. பட் இருந்தாலும் இது ஒரு சூப்பரான பை அப்படிங்கிறனால நம்ம வந்து திலக் வர்மாவை 8 க்ரோர்ஸ்க்கு வாங்கினதை நம்ம சூப்பர்னு சொல்லலாம். அதுவும் வந்து ரீசெண்டாக back to back T20 international செஞ்சுரிஸை south ஆஃப்ரிக்காவில் போய் போட்டிருக்காரு தலைமை அப்படிங்கும்போது இவருக்கு 8 கோடி ரூபாய்ங்கிறது மும்பை இந்தியன்ஸ் பண்ண the best purchase. இது வந்து special mention apart from the 10 பிளேயர்ஸ்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோம். இந்த பெஸ்ட் பர்ச்சேசஸ் 16, 18 கோடி, 21 கோடி, 23 கோடியெல்லாம் தாண்டி இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டில் சூப்பராக அவங்க பிளேயிங் லெவலில் ஒரு வேல்யூபிள் பிளேயர் இந்த டீம்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பர் வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் அப்படி. ஓகே, பாய்.